Nanjil Land Promoters. நமக்கு ஒரு இடம் விற்பனைக்கு வந்துட்டு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குளச்சல் குளச்சல் விகேவி ஸ்கூலுக்கு பின்பக்கம், விகே ஸ்கூலுக்கு பின்பக்கம் ஆறு அடி பாதை. என்ன இருக்குல்ல தான் பாதை. எல்லாமே வீடு தான், மொத்தம் வீடு தான். அது வீடோட தொட்டு நம்ம ஒரு முப்பத்தி ஏழு அடி ஃப்ரண்டேஜோட ஒரு பத்து சென்ட் இடம். எல்லா இடமும் வீடு தான்.
கொண்டு காட்டி.
என்ன இருக்குல்ல, இதான் இடம். தொட்டு தொ தொட்டும் வீடு தான், எல்லா இடமும் வீடு தான். இதுக்கு அந்த பக்கம் வீடு தான் இருக்குது. இடையில ஒரு பத்து சென்ட் இடம் இருக்குது. ஒரு நாலு தென்னை மரம், நல்ல காய்வல் உள்ள தென்னை மரமும், ஒரு மாமரம், ஒரு பலா மரம், இப்படி தான் இருக்குது.
ஆமா.
இந்த பாதை கொஞ்சம் சின்ன பாதையாக இருக்குது.
இந்த ஒரு இதம் தான் இப்படி கிடக்கு.
ஒரு வீடுக்கு நல்ல ஏற்ற இடம், ஒரு பத்து சென்ட் இடம்.
இந்த ஒரு பாட்டம் தான் இதுல இப்படி கிடக்கு. வேணா இவியலுக்கு வீடு அங்க இருக்கு.
தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த ஒரு.